Ls Comatha சேனல்லேருந்து பேசுகிறேம்மா. இந்த பாருங்கள், இன்றைக்கி வந்து குதிரைவாலி அரிசி வச்சு ஒரு உருண்டை, இனிப்பு உருண்டை ஒன்று பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இதில் வந்து ஒரு டம்ளர் போட்டிருக்கேம்மா நான். நீங்கள் கப்புலையோ எதில் ஒன்றாலும் போட்டுங்க. இதில் ஒரு டம்ளர் அரிசி 2 மணி நேரம் கழுவி ஊற வச்சுட்டேம்மா இதை நான். அதுக்கு தேவையான வெல்லம், தேங்காய், ஏலக்காய், சால்ட்டு கொஞ்சம். இதுதான் இதுக்கு தேவையான பொருள்.
ஏலக்காய் ஏலக்காய் தரங்க, ஏலக்காய் தரங்க.
ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேம்மா. சால்ட்டு. இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோதாம்மா. எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நான் அந்த வடியில் வடிகட்டிடுறேன். 2 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணுமா. ஊற வச்சா தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஊற வைக்காமல் செஞ்சால் நல்லா இருக்காது. நான் ஊற வச்சுட்டேன். நம்ம மிஷினில் அரைக்கிறது இருந்தால் அந்த துணி போட்டு ஆற வைக்கலாமா. நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். அதனால் நான் வந்து துணி போட்டு ஆற வைக்க போகிறதுக்குள்ளே இது தண்ணி வடிஞ்சிடுச்சுன்னா நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு நான். இந்த பாருமா, அதை பாரு ஆறிடுச்சு பாருங்கள். தண்ணி நல்லா வடிஞ்சிடணுமா. தண்ணி வடிஞ்சினா தான் அரைக்க முடியும் உங்களுக்கு. வடிஞ்சிடும். நான் ஒரு டம்ளர் தான் போட்டிருக்கேன். நான் மொத்தமாக நான் போட்டுக்கிறேன். அதில் போட்டுட்டு ஜலிச்சு எடுத்துக்கலாம். நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருமா, மாவு அரைச்சிட்டேன் பாருங்கள். நான் வந்து ஜலிச்சிக்கிறேன் அதை. அம்மா, இதில் திப்பி கூட விடாதீங்கம்மா. இன்னொரு அரை அரைச்சிட்டு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நிறைய உங்களுக்கு திப்பி விழுந்ததுன்னா அரை அரைச்சிட்டு கூட போட்டுக்கோங்க. எனக்கு இதுதான் கிடச்சிருக்கு. இதை பாருங்கள், ஒரே தரம் தான் அரைச்சேன். இந்த பாருங்கள், இதுதான் கிடச்சிருக்கு. இது கொஞ்சமான்றதுனால உங்களுக்கு மிக்சியில் போட்டால் அரையாது. இதை பாருங்கள், நான் அரைச்சிக்கிறேன் ஒரு தரம் போட்டு.
அது கையில் எடுத்து காட்டுங்களேன்.
அம்மா, இதை பாருங்கம்மா, மாவு பார்த்தீங்களா இப்படி இருக்கு பார்த்தீங்களா. இதை வந்து ஒரு ஆவி போட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆவியில் ஒரு ஆவி வச்சுக்கலாம். வச்சுட்டோம்னா இதில் புட்டு கூட பண்ணலாமா. அவ்வளோ சூப்பராக இருக்கும் புட்டு பண்ணிங்கன்னா. புட்டு, கொழுக்கட்டை, இடியாப்பம் கூட இன்னும் நைஸாக அரைச்சோம்னா இடியாப்பம் கூட பண்ணலாம். இதில் கொதிக்கிற தண்ணி விட்டோம்னா வெந்துருமா. அப்புறம் நம்ம குழலில் போட்டு பிழிஞ்சிக்கலாம். இந்த பாருங்க, நான் இட்லி தட்டு வச்சுருக்கேன், ரெண்டாவது தட்டு வச்சுருக்கேன். கீழ் தட்டு வச்சிங்கன்னா தண்ணி ஏறிடும் அதில். அதனால் நான் ரெண்டாவது தட்டு தான் வச்சுருக்கேன். இந்த பாருங்க, துணி நல்லா பிழிஞ்சிடணுமா. பிழிஞ்சிட்டு உதறிட்டிங்கன்னா மாவு வந்து ஒட்டாது உங்களுக்கு.
உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா அதை பாருங்கள், இந்த மூடியில் இதை வச்சுட்டு மாவு அதில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சுக்கலாம். ஏதோ ஒரு கிண்ணத்துலேயோ எதுனா அந்த துணியை போட்டு துணி நனைச்சிட்டு தான் வைக்கணும். வெறும் பச்சை துணியில் வச்சிங்கன்னா மாவு வேகாது. இதை பாருங்கள், இது ஒரு சும்மா ஒரு 10 நிமிஷம் ஒரு 7 நிமிஷம் வச்சா போகிறது, சீக்கிரம் வெந்துடும். ஏன்னா நமக்கு வந்து மில்லட் தான், இதனால் வெந்துடும். இதை பாருங்கள், ஒரு 7 நிமிஷம் வச்சுட்டு நான் எடுத்துடுறேன். மூடிடுறேன். பாரும்மா, நம்ம வச்சு 7 நிமிஷம் ஆயிடுச்சுமா. இதை பாருங்கள், வெந்துடுச்சு பார்த்தீங்களா? மாவு நான் எடுத்து கொட்டிக்கிறேன். எடுக்க சொல்ல பார்த்து எடுங்கம்மா, ஆவி அடிக்கும், பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு இடுக்கி தேவைன்னா இடுக்கி பிடிச்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறமா அதை வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், அதில் வந்து 1 டம்ளர் அரிசி போட்டால் நான் 3/4 டம்ளர் போட்டிருக்கேன். இனிப்பு உங்களுக்கு கம்மியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. நான் 3/4 டம்ளர் போட்டிருக்கேன்.
நாட்டு சக்கரை கூட போட்டு செய்யலாமாம்மா? இது
நாட்டு சக்கரை போட்டால் அந்தளவுக்கு சரியாக வராதுமா, அது டேஸ்ட் இருக்காது.
டேஸ்ட் இருக்காதா?
வெல்லம் தான் நல்லாயிருக்கும் இதுக்கு. அப்புறமா இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி வைக்கிறேன். நிறைய வச்சிடாதீங்க தண்ணி. இதை பாருங்கள், அரை டம்ளர் வச்சுருக்கேன் தண்ணி. நம்ம வேணும்னா கூட கொஞ்சம் சுடு தண்ணி கொதிக்க வச்சு கூட நம்ம ஊற்றிக்கலாம். அவிச்ச மாவு தான், தண்ணி இழுக்காது. நான் கொதிக்கிட்டேன். அந்த வெல்லம் நல்லா கொதிக்கணுமா, பாகெல்லாம் வர வேண்டியது இல்லைம்மா, கொதிச்சா போதும். வெல்லம் கரைஞ்சி கொதிக்கட்டுமா, வடிகட்டி ஊற்றிக்கலாம். அம்மா இது ஆவி வந்து மாவு வெந்த மாவுமா இது. நீங்கள் வந்து கொழுக்கட்டை வந்து இதில் நல்லா இதையும் ஜலிச்சுட்டு ஆற வச்சு வச்சுட்டிங்கன்னா எப்போ வேணாலும் கொழுக்கட்டை பண்ணிக்கலாமா. இதில் கொழுக்கட்டை பண்ணலாம், இடியாப்பம் பண்ணலாம், புட்டு பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் புட்டு பண்ணால் கூட. இதில் உப்பு தண்ணி தெளித்து ஆவியில் வச்சுட்டு தேங்காய் சக்கரை போட்டால் புட்டு ரெடி. நம்ம இப்போ வந்து கொழுக்கட்டை பண்ண போகிறோம். இதை அது வெல்லம் தண்ணி ஊற்றணும்னா அந்த உண்டெல்லாம் சரியாக போயிடுமா. இப்போ சூடில் அது மாதிரி இருக்குது, வெல்லம் தண்ணி ஊற்றணும்னா சரியாக போயிடும். அம்மா கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். நீங்கள் ஏலக்காய் வந்து மாவில் கூட போட்டு அரைக்கிறது தான் அரைச்சிடுங்கம்மா. முழு ஏலக்காய் இருந்ததுன்னா இதை வருங்க, கொஞ்சோண்டு சால்ட்டு, தேவையான அளவு தேங்காயெல்லாம் திருவியும் போட்டுக்கலாமா, இல்லை மிக்சியில் அரைச்சி போட்டுருந்தா போட்டுக்கோங்க. நான் பல்லு பல்லாக போட்டிருக்கேன். தேங்காயெல்லாம் நம்ம விருப்பம் வந்தோம்மா, எவ்வளோ வேணாலும் நம்ம தேங்காய் வேணால் போட்டுக்கலாம். எவ்வளோ நம்ம டேஸ்ட்டு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சு அந்த வெல்லம் ஃபுல்லாக கரையணும். பாகெல்லாம் வர வேண்டியதில்லை. இந்த பாருமா கொதிச்சிருச்சு. நீங்கள் வடிகட்டுறதுனா வடிகட்டிங்க. இதில் சூடாக தான் ஊற்றணும், அடியில் தங்கிடும். இந்த பாருங்க, நல்லா தான் இருக்குது வெல்லம். நான் கிளறி பார்த்துட்டு நான் வேணும்னு ஊற்றிக்கிறேன். ரொம்ப ஊற்றிடாதீங்கம்மா, தண்ணியாக போயிடும்.
கொஞ்ச நேரம் வச்சுட்டிங்கன்னா நல்லா இறுகிடும். அப்படியே மூடி வச்சுருங்க. நம்ம கொஞ்ச நேரம் பொறுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த அந்த இது வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். அந்த இட்லி ஆவி கட்டு மாவு ஆவி கட்டணும் இல்லைங்களா, அந்த துணியை போடலாம். அந்த துணியை போட்டுட்டு மூடிடுங்க. நம்ம உருண்டை பிடிச்சி இதில் வைக்கலாம். ஒரு ஆவி வரட்டும். வந்தோடனே நம்ம உருண்டை பிடிச்சி இதில் வைக்கலாம். சும்மா அப்படி போட்டு மூடிடுங்க. அப்புறம் அதை இழுத்துக்கிச்சு பார்த்தீங்களா? இதை தான் நம்ம உருண்டையோ கொழுக்கட்டையோ நம்ம விருப்பம் எப்படி வேணாலும் பண்ணி வச்சுக்கலாம். நான் உருண்டை பிடிக்க போகிறேன். உங்கள் தேவையான சைஸ் பிடிச்சிக்கோங்கம்மா. உருண்டை ஒரே சைஸாக பிடிச்சிங்கன்னா வேகிறதும் உங்களுக்கு ஒரே கரெக்டாக ஈவனாக வேகும். அதனால தான் ஒரே சைஸாக பிடிக்கிறேன். உங்களுக்கு கொழுக்கட்டை வேணாலும் அதை பாருங்கள், குட்டி குட்டி கொழுக்கட்டையாக பிடிச்சி வைக்கலாம், அழகாக இருக்கும். குட்டி குட்டியாக பிடிங்க, நல்லாயிருக்கும். இந்த பாருங்க ஆவி வந்துருச்சு. இந்த பாருங்க இத்தனை வந்துருச்சு.
இருங்க, அது காட்டு, அதை காட்டு. ஆ வைங்க.
நான் கொழுக்கட்டையும் பிடிச்சிருக்கேன், இதுவும் பிடிச்சிருக்கேன். இந்த பாருங்க, நான் ஒரு டம்ளர் தாம்மா போட்டேன், எனக்கு இவ்வளோ வந்திருக்குது. சத்தாக இருக்கும் இது. கொஞ்சமாக சாப்பிட்டா கூட ஹெல்த்தி. அரிசி மாவு கலக்காதது, ஆனால் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்லாமா? வெல்லம் தான் போட்டிருக்கோம், எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்டை கூட எடுத்துக்கலாம். நம்ம சாதா அரிசியில் பண்ணுறது இதில் பண்ணால் கொஞ்சம் சத்தாக இருக்கும்.
சாதா அரிசியும் இதேமாரி பண்ணலாமாம்மா? ஒரு டம்ளரில் போட்டு அதே ஊற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி.
புழுங்கல் அரிசி இதே தான், இதே தான். பச்சை அரிசிலையும் பண்ணலாம், புழுங்கல் அரிசிலையும். ஆமாம் ஆமாம், இதே மெத்தடு தான், இதே மெத்தடு தான். சாதா அரிசியில் பண்ணாலும் இதே மெத்தடு தான். இந்த பாருமா, இதை மூடிடலாம். மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சா வெந்துடுமா. இது 10 நிமிஷம், ஒரு 7 நிமிஷத்தில் வெந்துடும். ஏன்னா மாவும் வெந்தது, வெல்லம் தண்ணியை நம்ம கொதிக்க வச்சு தான் ஊற்றிருக்கோம். எல்லாம் போட்டாச்சு. இதை பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போட்டு எடுத்துடலாம். 10 நிமிஷம் வச்சுட்டேன். மாவு கண்டிப்பாக முன்னாடி ஒரு 10 நிமிஷம் ஆவி கட்டணுமா, அப்போதாம்மா நல்லாயிருக்கும். அந்த பாருங்கள் வெந்துருச்சு பாருங்கள், எடுத்துடலாம். சுடமா பார்த்து எடுங்க. பாருங்க கொழுக்கட்டை ஒன்று ஒன்று வெட்டாது வந்துருச்சு பார்த்தீங்களா? நான் இது வந்து குதிரைவாலி அரிசியில் செஞ்சுருக்கேம்மா நான். நீங்கள் வந்து வீட்டு புழுங்கல் அரிசிலாம் செய்யலாம், ரேஷன் பச்சை அரிசிலையும் செய்யலாம், சாதாரண நம்ம வீட்டில் சாப்பாடு அரிசி இருக்கு பாருங்க, அதுலேயும் செய்யலாம். செம்ம ஆனால் இதே மெத்தடு தான், இதே அளவு தான். எது செஞ்சிங்கனாலும் இதே அளவு தான். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறமா குதிரைவாலி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு கொழுக்கட்டை இதில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.